மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி எல்லாத்தையுமே ரெண்டே நாளில் பிச்சு வீசக்கூடிய அளவுக்கு சூப்பரான ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேன். பாட்டி காலத்து மெத்தடு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் பதினஞ்சு கிராம்பு எடுத்திருக்கிறேன். முட்டுக்கள் முழுசாக இருக்கக்கூடிய கிராம்பு பதினஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக மிளகு ஒரு பதினஞ்சு அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு பேனில் இதை பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான மெத்தடு, பாட்டி காலத்து மெத்தடு தான் இது. கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைஸ் அளவுக்கு நமக்கு இஞ்சி தேவைப்படும், அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிராம்பு மிளகு வறுத்த அந்த பேன்லையே இந்த இஞ்சியையும் சூடு பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணாமையே சூடு பண்ணியிருந்தால் நல்லது தான். அடுத்ததாக கிராம்பு மிளகு இது ரெண்டையுமே ஒரு உரலில் வந்து நான் இடித்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டாம், கம்மியாக தான் நம்ம எடுத்துருக்கனால உரல்லையோ இல்லாட்டி ஒரு பேப்பர்லையோ வச்சு நீங்கள் நச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து இடித்த இந்த கிராம்பு மிளகை வந்து நாலு பங்காக நம்ம பிரிச்சுக்கலாம். யார் யார் எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த நாலு பங்கில் இந்த ஒரு பங்கு மட்டும் அஞ்சுலேருந்து பத்து வயசுக்கு உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பங்கை பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்க சாப்பிடலாம், பெரியவங்களுக்கு இதை முழுசாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இஞ்சி வந்து சுட வச்சுருந்தோம், அது ரெடி ஆயிருச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உரலில் வச்சு இடிச்சிட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு சீக்கிறதில் வச்சு சீச்சிட்டு இதோடைய சாறு மட்டும்தான் நமக்கு வேணும். அதை வந்து ஒரு காட்டன் துணியில் நம்ம எடுத்து இதை புழிஞ்சிக்கலாம். நேரடியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல இதை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பவுடரை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க, எப்போவுமே தேவைப்படும். நமக்கு பாக்கி உள்ளதை மட்டும் நம்ம அப்பப்போ தயார் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஆன்டிசெப்டிக், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடைசியாக தேன் சேர்த்துக்கோங்க. தேன் வந்து கண்டிப்பாக அவசியமாக இதில் சேர்த்துக்கணும். தேன் இல்லாதவங்களுக்கு ரெண்டாவது மெத்தடு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஆனால் இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா தேனோட தான் நீங்கள் இதை செஞ்சாகணும். இது எல்லாத்தையுமே நம்ம குழச்சி எடுத்துக்கிட்டு இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி இல்லாட்டி காலையில் விடிஞ்சு எந்திரிச்ச உடனே இதை மட்டும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வாங்க. எப்பேற்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும், வறட்டு இருமலாக இருந்தாலும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொண்டை கரகரப்பு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு மருந்துங்க. இப்போ நம்ம ரெண்டாவது மெத்தடுக்கு போவோம். இதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு கூட ஒரு முட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடலாம். அடுத்ததாக ஒரு மெத்தடு என்னென்னா அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே பதினஞ்சு மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உரலில் போட்டு தான் இடிக்கணும், மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டாம். இப்போ நமக்கு இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு டீ போடுற பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி நமக்கு தேவைப்படும். அதையும் நம்ம ரெடி பண்ணி இடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தயார் பண்ணலாம் இந்த பானத்தை. இதில் அஞ்சு கிராம்பை நம்ம முதல்ல சேர்த்துக்கலாம். முட்டுக்கள் முழுசாக இருக்கக்கூடிய அளவுக்கு கிராம்பை வந்து இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு இதை நீங்கள் பண்ணணும். ஹையில் வச்சு பண்ணிங்கன்னா சீக்கிரத்திலே நிறம் மாறிடும். அடுத்ததாக நம்ம ஆரம்பத்திலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய், மிளகு, சீரகம் இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இதையும் நம்ம பொறுமையாக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இஞ்சியை இடித்து வச்சுருந்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ கடைசியாக உங்ககிட்ட கற்பூரவள்ளி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. மெக்சிகன் மின்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கற்பூரவள்ளி சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா துளசி சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா புதினா சேர்த்துக்கோங்க. இது மூணில் எது இருந்தாலும் ஓகே தான். கற்பூரவள்ளியை போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அற்புதமான ஒரு பானம் ரெடி ஆயிடுச்சுங்க. இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் ரெண்டு நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான அருமருந்தாக இருக்கும். இது கூடவே கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதுக்கு சுவைக்கு தேவையானது நமக்கு தேன் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. தேன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லாட்டி கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்த்துற வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.